Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி evening snacks omapodi. நான் ஒரு கப்பு பொட்டுக்கடலையும் அரிசி மாவும் வச்சு செய்திருக்கேன். கடலை மாவில் செய்த போலேயே நல்லா டேஸ்ட்டாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதை எப்படி செய்யலான்னு பார்த்துருவோம். ஒரு கப்பு பொட்டுக்கடலையும் மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடுங்க. பாருங்கள், இப்படி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி பவுலுக்கு மேலே ஒரு சல்லடை வச்சு அதை நல்லா சலிச்சு எடுத்துருங்க. எந்த வித குருணையும் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு மிக ஓமப்பொடி அச்சில் அடைச்சிக்கிடும். அதனால் நைஸாக இருக்கட்டு. இப்போ இதில் நம்ம எந்த கப்பில் பொட்டுக்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் மூணு கப்பு அரிசி மாவு. நான் இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். வறுத்த இடியாப்ப மாவு தான். உங்களுக்கு பச்சரிசி மாவு இருந்தால் கொஞ்சமாக வறுத்து எடுத்துடுங்க, லேசாக வறுத்து எடுத்துடுங்க. அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி கலருக்காக, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், உங்களுக்கு காரத்துக்கு தேவையான காரப்பொடியை போட்டுக்கிடுங்க. ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி. இது ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமத்தை நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஒன்று ரெண்டுமா பொடி பண்ணி கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அப்படின்னா தான் நல்ல வாசனையாக இருக்கும். அதை வடிகட்டி சேர்த்துக்கிடுங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய் விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுக்கிடுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சப்பாத்தி மாவு இலக்கமாக சப்பாத்தி மாவு நாங்கள் பிசைஞ்சு வச்சிடணும். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைங்க. நல்லா பிசைஞ்சு எடுங்க. சப்பாத்தி மாவு பக்குவத்தில் இருக்கணும், கொஞ்சம் தளர்வாக இருக்கணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு ஓமப்பொடி அச்சில் போட்டு பிசைஞ்சு புளிஞ்சு எடுக்க கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சாயங்காலம் ஈவினிங் ஸ்நாக்ஸில் டீ காப்பி கூட சாப்பிட்றதுக்கு இந்த ஓமப்பொடி ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாவு பக்குவத்தில் இருக்கணும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இப்படி இருக்கணும். இது நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். நம்ம பொட்டு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கனால நான் இந்த அச்சியில் போட போகிறேன். இதுக்கு எண்ணெய் எல்லாம் தடவி வச்சுட்டு அச்சியை போட்டு இந்த அச்சு குழலில் எவ்வளோ மாவு எடுக்கோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துடுங்க. சேர்த்து மூடி வச்சிடுங்க. இப்போ அடுப்பில் எண்ணெய் காய்ச்சிட்டு இருக்குது. எண்ணெய் காய்ச்சிருக்கானி பார்க்க ஒரு சின்ன துண்டை போட்டு எடுத்துருங்க. அது உடனே மேலே வரணும். அப்படின்னா தான் அந்த ஓமப்பொடியும் நம்ம புளிஞ்சு விடாச்சுமே உடனே மேலே வரும். பாருங்கள், நல்லா காய்ச்சிருக்கணும். அதுக்கு பிறகு நம்ம மீடியம் ஃப்ளேமில் மாற்றி கொஞ்சம் பொரித்து எடுக்கணும். பாருங்கள், பாருங்கள், இப்படி தெளிஞ்சு வந்த பிறகு நீங்கள் மாற்றி போடுங்க. எண்ணெய் கொஞ்சம் தெளிஞ்சது போல் இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெயும் அதிகமாக குடிக்காது இந்த ஓமப்பொடி. பாருங்கள், நல்லா வடித்து வடிதட்டில் எடுத்துருங்க. நம்ம அதை அடுத்ததையும் பிழிஞ்சிருவோம். சீக்கிரமாக செய்திடலாம். நீங்கள் மூணு கப்பு மாவு ஒரு கப்பு பொட்டுக்கடலை வச்சு செய்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். இது ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப கிறிஸ்பியாட்டும் இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு அருமையாக இருக்கும். டீ காப்பி கூட சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இப்படி எடுத்துருவோம்.
பாருங்க, நம்ம இதே போல் எல்லாம் செய்து எடுத்துருவோம். பாருங்க, கொஞ்சம் எண்ணெய் சலசலப்பு அடங்கின உடனே எடுக்கணும். பாருங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக நல்ல வாசனையாக இருக்குது. நல்ல ஓமா வாசனையோடு இருக்குது. பாருங்கள், இவ்வளோ கிறிஸ்பியாக இவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அந்த இதை நம்ம சாப்பிட சமயம். பாருங்கள், உப்பு காரம் கொஞ்சம் மீடியமாக தான் இருக்குது. நல்ல வாசனையாட்டு இருக்குது. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் பொரித்து போட்டு எல்லாம் பொடிச்சு ஒரு ஆறின உடனே பாட்டிலில் அடைச்சிக்கலாம். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்க.